விக்டோரியா மகாராணியின் பேரனே ஏன் பிரிட்டனுக்கு எதிராக போர் தொடுத்தாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். வரலாற்றுல நிகழ்ந்த பல கோர யுத்தங்களோட பக்கங்களை நம்ம புரட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா அதோட ஆரம்ப புள்ளி யாரோ ஒரு தனி மனிதனோட ஈகோ இல்லைன்னா கோபம், வஞ்சம், துரோகம் அப்படின்னு தான் இருக்கும். நாடுகளுக்கு இடையேயான யுத்தங்கள்ல பிரதானமாக பொருளாதார ஆதாயம், மதவாதம், தேசியவாதம், பழிவாங்கல் போன்ற பல்வேறு காரணங்கள் ஆதிக்கம் செலுத்தினாலுமே அதன் பின்னணியில இருந்து இயக்கும் சக்தி வாய்ந்த இந்த தலைவனோட முடிவில் தான் அந்த போரோட தலைவிதியே வந்து எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முதலாம் உலகப் போரின் போது ஒட்டுமொத்த உலகின் கண்களிலும் விரலை விட்டு ஆட்டிய ஜெர்மனியோட ஆட்ட நாயகன் பேரரசர் கேசர் வில்ஹம் டூ. இவருடைய உக்கிரமான பேச்சுக்கும் உறுதியான ராஜதந்திரங்களுக்கும் பேர் போன பேரரசர் இந்த கேசர் உருவாக்கிய ஜெர்மன் இராணுவம் நேச நாடுகளுக்கு மரண பயத்தை வந்து காட்டிடுச்சு. ஜெர்மன் இராணுவத்தின் வலிமையை அதிகரித்து ஒரு மிகப்பெரிய ஜெர்மன்.